இன்று இரண்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதினெட்டு புதன்கிழமை, வளர்ப்பிறை சப்தமி திதி மதியம் இரண்டு ஐம்பத்தொன்பது மணி வரை. அதன்பின் அஷ்டமி திதி. உத்திரம் நட்சத்திரம் மதியம் இரண்டு இருபத்தோரு மணி வரை. அதன்பின் அஸ்தம் நட்சத்திரம். அமிர்த மரண யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி. ராகு காலம் மதியம் பன்னிரண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி. குளிகை காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் கும்பம். பொது ஆனி உத்திரம். முகூர்த்த நாள். சூரிய உதயம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்து நான்கு மணி. சந்திர உதயம் காலை பதினொன்று ஐம்பத்து மூன்று மணி. அஸ்தமனம் இன்று அஸ்தமனம் இல்லை. மேஷராசி அன்பர்களே, நன்மையான நாள். எதிர்பார்த்த பணம் வரும். சிலர் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வியாபாரிகளின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். இழுபறியாக இருந்த வேலைகள் நடந்தேறும். போட்டியாளர் விலகுவர். ரிஷபராசி அன்பர்களே, போட்டிகளை சந்திக்கும் நாள். செயல்களில் முழுமையான கவனம் செலுத்துவது அவசியம். வருவாயில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். வியாபாரத்தில் தோன்றிய பிரச்சனைகளை சரி செய்வீர். வருவாய் அதிகரிக்கும். பூர்வீக சொத்தில் சிறு பிரச்சனைகள் தோன்றும். மிதுனராசி அன்பர்களே, உழைப்பு அதிகரிக்கும் நாள். உடன் பணிபுரிபவரால் நெருக்கடிக்கு ஆளாவீர். திடீர் வேலைகளால் சங்கடத்திற்கு ஆளாவீர்கள். மனம் சோர்வடையும். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, குடும்பத்தினரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர். வரவை வைத்து கடன்களை அடைப்பீர். உங்கள் செல்வாக்கு உயரும். இழுபறியாக இருந்த வேலைகளில் போராடி வெற்றி அடைவீர்கள். மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். மனதில் தெளிவு ஏற்படும். தடைப்பட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். உதவி கேட்டு வருபவர்களுக்கு கொடுத்து மகிழ்வீர்கள். சிலர் புதிய சொத்து வாங்குவீர்கள். உறவினர்கள் தேவையை நிறைவேற்றுவீர். கன்னிராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சிகள் இன்று இழுபறியாகும். உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்படும். வெளியூர் பயணத்தில் கவனம் தேவை. செயல்களில் சங்கடம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள்.
துளாராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை தள்ளி வையுங்கள். வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இன்று யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். விரய சந்திரனால் அலைச்சல் அதிகரிக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, அவசர செயல்கள் இன்று எதிர்மறையான பலன்களை உண்டாக்கும். யோசித்து செயல்படுங்கள். வியாபாரத்தில் இருந்த சங்கடம் நீங்கும். பொருளாதார நெருக்கடி விலகும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர். தனுசு ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். வெளி வட்டாரத்தில் உங்கள் மதிப்பு உயரும். வியாபார தடைகள் விலகும். பூர்வீக சொத்தில் உள்ள பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். மகர ராசி அன்பர்களே, தடைகள் விலகும் நாள். வியாபாரம் முன்னேற்றமடையும். பெரியோரை சந்தித்து உதவிகள் பெறுவீர். சிலர் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். உங்கள் முயற்சிக்கு தந்தை வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். கும்பராசி என்பர்களே, வியாபாரத்தில் கவனம் செலுத்துங்கள். மனதில் இனம் புரியாத குழப்பம் உண்டாகும். உழைப்பு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். இயந்திர பணியில் எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். வாக்குவாதங்களை தவிர்க்கவும். மீனராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். கவனமாக செயல்படுவதால் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். உடல்நிலை சீராகும். நண்பர்கள் உதவியுடன் ஒரு வேலையை நடத்தி முடிப்பீர். கூட்டுத் தொழிலில் ஆதாயம் கூடும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட இடைவெளி நீங்கும்.